இலங்கையில் இவ்வாரம்.
வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் இயற்கை பேரழிவு, உயிரிழப்பு அறுநூறை தாண்டியது. நோய் பரவல் தொடர்பில் எச்சரிக்கை. கொட்டும் மழைக்கு மத்தியில் சட்டவிரோத விகாரைக்கு எதிராக யாழில் ஆர்ப்பாட்டம். ஒதியமலை படுகொலை, இயற்கை அனர்த்தத்திற்கு மத்தியில் நினைவேந்தல். டிட்வா சூறாவளி ஏற்படுத்திய பேரழிவில் குறைந்தது அறுநூறு பேர் பலியாகியுள்ளதோடு இருபது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். காணாமல் போயுள்ள இருநூறுக்கும் மேற்பட்டோரை தேடும் பணிகள் மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கண்டி, புத்தளம், கம்பஹா, கொழும்பு மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதோடு மத்திய மலைநாட்டில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவு கண்டி, நுவரெலியா, பதுளை, கேகாலை, மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அனர்த்தத்தால் நாடளாவிய ரீதியில் சுமார் ஐந்து லட்சத்து எண்பத்து ஆறாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த இருபது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட சுமார் அறுபத்தேழாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் மக்கள் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சுமார் நான்காயிரம் வீடுகள் முழுமையாகவும் சுமார் அறுபத்தேழாயிரம் வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. அவசர அனர்த்த நிலைமை காரணமாக மின்சாரம் தடைப்பட்ட சுமார் முப்பத்தொன்பது லட்சம் நுகர்வோரில் சுமார் எண்பத்தைந்து சதவீதமானோரின் மின் இணைப்புகள் சீர் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக இலங்கையில் ஏ மற்றும் பி தர வீதிகள் சுமார் இருநூற்று நாற்பத்தேழு கிலோமீட்டர் சேதமடைந்துள்ளதாகவும் நாற்பது பாலங்கள் இடிந்து விழுந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பகுதியளவில் சேதமடைந்த இருநூற்று ஐம்பத்தாறு வீதிகளில் தற்போது நூற்று எழுபத்தைந்து வீதிகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேனும் போக்குவரத்திற்கு திறக்கப்பட்டுள்ளன. வெள்ள நீர் வடிந்து வரும் நிலையில் வீடுகள், வியாபார நிலையங்கள் மற்றும் பொது கட்டடங்களை சுத்தம் செய்யும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வெள்ள நீரால் அசுத்தமடைந்த குடிநீர் கிணறுகள் உள்ளிட்ட நீர்நிலைகளை சுத்திகரிக்கும் பணிகளை அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து முன்னெடுக்கின்றனர். எவ்வாறாயினும் வெள்ளம் நுளம்புகளால் பரவும், உணவு மூலம் பரவும் மற்றும் நீர் மூலம் பரவும் நோய்களின் அபாயம் கணிசமாக அதிகரித்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு எச்சரித்துள்ளது. நுளம்பு கடியை தடுக்கவும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யவும் முடிந்தவரை பாதுகாப்பான குடிநீரை பயன்படுத்தவும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதோடு இருநூறுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ள தேசிய பேரனர்த்த நிலைமையை கையாள்வதற்காக நடைமுறைக்கு வந்த அவசரகால சட்டத்தை பயன்படுத்துவது குறித்து இலங்கை ஜனாதிபதி மற்றும் பொதுமக்கள் பிரதியமைச்சர் ஆகியோர் முரண்பட்ட கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். மக்களின் பாதுகாப்பிற்காக அயராது உழைக்கும் ஜனாதிபதி உள்ளிட்டவர்களுக்கு எதிராக அவதூறு பிரச்சாரங்களை பரப்பியதாக குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக அவசரகால சட்டத்தை பயன்படுத்துமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல அண்மையில் போலீசாருக்கு அறிவுறுத்தியிருந்தார். எவ்வாறாயினும் தன்மீது சேறு பூசுவது தொடர்பில் தனக்கு கவலையில்லை எனவும் மக்களை தவறாக வழிநடத்தும் அல்லது பொய்யான தகவல்களை பரப்புவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார்.
මේ මහජන ආරක්ෂක පනත කිසිසේත්ම ජනතාවගේ ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිතීන් උල්ලංඝනය කිරීම සඳහා උපයෝගී කරගන්නේ නෑ. මෙම නීතිය උපයෝගී කරගන්නවා ජනතාව බියවද්දන්න, ජනතාව නොමග යවන්න, මේ සාමකාමී තත්ත්වය අවුල් කිරීම සඳහා ව්‍යසනකාරී ප්‍රජාව ඇතුලේ යම් අර ගැටුම්කාරී ව්‍යාකූලත්වයක් නිර්මාණය කිරීම සඳහා කවුරු හරි උත්සාහ කරනවා නම් එය මේ ව්‍යසනයෙන් ගොඩ ඒම සඳහා, ව්‍යසනයෙන් අපි මිදීම සඳහා කරන සැලැස්මට බාධාවක්. ඒ පැත්තෙන් පමණයි අපි මේ නීති උපයෝගී කරගන්නේ. එහෙම නැත්නම් කිසිසේත්ම ජනතාවගේ අදහස්, ලියන අදහස්, කියන අදහස් මඩද අවලාදද අනේ ඕන දෙයක් කියන්නේ ඒගොල්ලන්ට විතරයි. එයා එයාම දාන, එයාම බලන, එයාම හිනා වෙනවා. ඒක කමක් නෑ.
சமூக ஊடகங்களில் பரவும் ஐம்பத்தேழு சரிபார்க்கப்படாத மற்றும் பொய்யான தகவல்களை பரப்பியமை குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஏற்கனவே விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்தார்.
මේ ගත වූ දින කිහිපය තුළ විශේෂයෙන් srilanka පොලිසිය, ඒ වගේම අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විශේෂ මෙහෙයුම් මෙදිරියක් හරහා අසත්‍ය වූත් තහවුරු නොකරන ලද නිවැරදි නොවූ කටකතා සහ අසත්‍ය ප්‍රකාශයන් සමාජයේ සංසරණය වන බවට නිරීක්ෂණය කරලා තියෙනවා. මේ අවස්ථාව වෙන විට එවන් නිරීක්ෂණයන් පනස් හතක් සම්බන්ධයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ පරිගණක අංශය විමර්ශනයන් ආරම්භ කරලා තියෙනවා.
போராட்ட களத்தில் அமைக்கப்பட்டிருந்த கூடாரத்தை போலீசார் வலுக்கட்டாயமாக அகற்றிய போதிலும் கொட்டும் மழைக்கு மத்தியில் யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள ஒரு விகாரைக்கு எதிராக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக கைப்பற்றி விகாரை அமைக்கப்பட்டுள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி இந்த போராட்டம் இரண்டு நாட்களாக முன்னெடுக்கப்பட்டது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். போராட்டக் களத்தில் பதினைந்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்தனர். போலீஸ் அதிகாரிகளில் ஒருவர் போராட்டக்காரர்களை காணொலியாக பதிவு செய்தமைக்கும் இதன்போது எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. அதே நேரம் போராட்டக் களத்தில் அமைக்கப்பட்டிருந்த கூடாரத்தை போலீசார் அகற்றினர். இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டது. கூடாரம் அகற்றப்பட்ட போதிலும் கடும் மழைக்கு மத்தியில் போராட்டம் தொடர்ந்து இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் இந்த விகாரைக்கு அருகில் போராட்டம் நடத்தி வரும் தமிழர்கள் பதினாறு தமிழ் குடும்பங்களுக்கு சொந்தமான சுமார் நூற்று ஐம்பது பரப்பு காணியை இராணுவம் வலுக்கட்டாயமாக கையகப்படுத்தி திஸ்ஸ விகாரையை அமைத்துள்ளதாகவும் அதனை விடுவிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கின்றனர். நாற்பத்தொரு ஆண்டுகளுக்கு முன்பு அரசாங்க ஆயுத படைகளால் கொல்லப்பட்டு இன்னும் நீதி கிடைக்காத முப்பத்தி இரண்டு தமிழ் கிராமவாசிகளுக்கான நினைவஞ்சலி நிகழ்வு முல்லைத்தீவு ஒதியமலை கிராமத்தில் நடைபெற்றது. டிசம்பர் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு அன்று முல்லைத்தீவில் உள்ள ஒதியமலை கிராம அபிவிருத்தி மண்டபத்திற்கு முப்பத்தி இரண்டு நிராயுத பாணிகளாக தமிழ் கிராமவாசிகள் வரவழைக்கப்பட்டு அரசாங்க இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். படுகொலை நடந்த இடத்திற்கு எதிரே கட்டப்பட்ட நினைவு சின்னத்திற்கு பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் டிசம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மலர் தூவி விளக்கேற்றி அஞ்சலி செலுத்தினர். இறந்தவர்களின் ஆத்ம சாந்திக்காக கிராமத்தில் உள்ள பிள்ளையார் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடும் இடம்பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு டிசம்பர் தொடக்கத்திலிருந்து பதினைந்து நாட்களுக்குள் முல்லைத்தீவு திருகோணமலை மாவட்ட எல்லையில் உள்ள பல தமிழ் கிராமங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தொடர் கொலைகளில் ஒதியமலை படுகொலையும் ஒன்றாகும்.
கொடுமையானவர்களுக்கு இறைவன் வழிகாட்ட வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைப்பீங்கள். நிச்சயமாக இப்படியான கொடும் கொடுங்காரருக்கு தகுந்த பாடத்தை படிப்பிக்கணும் தான் நினைப்பீங்கள். ஆனால் இது வழமையாக ஒதியமலை படுகொலை என்ற ஒரு பேரோட எங்களுடைய மக்களின் இந்த கண்ணீர் அஞ்சலியோட முடிஞ்சாலும் ஒரு இனப்படுகொலை மிகப்பெரிய அளவில் அந்த நேரத்தில் நடந்ததுன்றதுக்கு சாட்சி இந்த சம்பவம்.
மீண்டும் மற்றுமொரு இலங்கையில் இவ்வாரம் செய்தி தொகுப்பின் ஊடாக சந்திப்போம். நன்றி.